நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆத்ம சித்தர் லக்ஷ்மி அம்மா பல மக்களுக்கு பல நல்ல உதவிகளை தொடர்ந்து செஞ்சுட்டு வராங்க. நம்ம அந்த பதிவுகளை தினம் தினம் பார்த்துட்ருக்கோம் இல்லையா? அந்த வகையில் உங்கள் எல்லாருக்கும் பயனுள்ள பதிவு தான் இன்னைக்கு வரப்போகுது. என்ன பயனுள்ள பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆத்ம சித்தர் லக்ஷ்மி அம்மா நான்கு தலைமுறைகளை சொல்லுவாங்க அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். நம்மளை கேட்காமலேயே நம்ம பேரு, நம்ம மூதாதையர் பெயர்களை சொன்னோம் அப்படின்னா நம்மளை பற்றி நான்கு தலைமுறைகள், நமக்கு முன்னோர்கள் யார் இருந்தாங்க, என்ன செஞ்சாங்க, எதனால் நமக்கு இப்போ இந்த பாதிப்புகள் நடக்குது, நாம் இனிமே எப்படி நடக்கணும் அப்படின்னு சொல்லி நான்கு தலைமுறைகளை சொல்லக்கூடிய ஆற்றலும் வல்லமையும் பெற்ற ஒரு அற்புதமான ஒரு சித்தர் தான் நம்ம ஆத்ம சித்தர் லக்ஷ்மி அம்மா. இனி வரும் காலங்களில் உங்களுடைய முன்னோர்கள், மூதாதையர்கள், இறந்தவர்கள் யாரேனும் இருந்தால் அவர்களுடைய நான்கு தலைமுறைகளை சொல்ல தயாராக இருக்கிறார் நம் சித்தரம்மா. அதுவும் நேரலையில் நீங்கள் இந்த அற்புதத்தை காணலாம். என்னைக்கு நேரலை போட போகிறோம், என்னைக்கு லைவ் டெலிகாஸ்ட் ஆக போகுது அப்படிங்கிறத நாங்கள் முன்கூட்டியே தெரிவிப்போம். நேரலையில் நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுடைய முன்னோர் மூதாதையர்களின் நான்கு தலைமுறைகளை, இறந்தவர்களின் நான்கு தலைமுறைகளை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். ஏன் இறந்தவர்களை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஒரு சில பேர் அகால மரணம், துர்மரணம் அடைஞ்சிருப்பாங்க. எதனால இவர்களுக்கு இந்த ஒரு மரணம் நிகழ்ந்ததுன்னு நமக்கு தெரியாமலேயே ஒரு புரியாத புதிராகவே இருக்கும். இது போன்ற விஷயங்களையும் நாம் தெரிந்து கொள்ளலாம். நம் முன்னோர் மூதாதையர் தெரிந்தோ தெரியாமலோ செய்த தவறுகள் என்ன, அதில் அதனால் நமக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகள் என்ன, இதிலிருந்து நாம் எப்படி விடுபடுவது, இது போன்ற விஷயங்களையும் தெரிந்து கொள்ளலாம். நேரலைக்கு அனைவரும் காத்திருங்கள். ஆத்ம சித்தர் லக்ஷ்மி அம்மா இதை பற்றி தொடர்ந்து என்ன கூறுகிறார்கள் என்பதை இப்பொழுது காணலாம்.
ஹரஹர மகாதேவ். பஞ்சபூத சகல பிரேத புனித ஆத்மாவுக்கும் உங்களுக்கும் உங்கள் கூட வர்ற ஆன்மாக்களுக்கும் கோடான கோடி பாத நமஸ்காரம். ஆத்மஞான ரகுநாத சேதுபதி மன்னரே போற்றி போற்றி. வணக்கம் அம்மா. உங்கள் எல்லாருக்கும் சொல்ல வர்றது முக்கியமான செய்தி என்னென்னா, இப்போ எல்லாருக்கும் வந்து நாலு தலைமுறை நான் சொல்லிகிட்டு இருந்தேன், லைவாகவே ஃபோன்லேயோ நேர்லேயோ வந்து சொல்லிகிட்ருக்கேன். அதே சமயத்தில் இப்போ என்ன நான் சொல்ல போகிறேன், இந்த வரப்போகிற லைவ் வீடியோவில் என்ன சொல்ல போகிறேன்னா, ஒவ்வொரு வீட்டில் மரணம் இல்லாத வீடு கிடையாது. அப்படி இருக்கையில் ஒவ்வொரு வீட்டுகளில் வந்து இறந்துருப்பாங்க இல்லையா, அவங்கள பற்றி நீங்கள் கேட்கணும். ஏன்னா ஆன்மாக்களை தான் ஒவ்வொரு குடும்பத்தை வாழ வைக்கிறது, அழிக்கிறது. அதுக்கப்புறம் தான் ஆன்மாக்களுடைய வரம் தான் இந்த குடும்பத்துக்கே நல்லதாக இருக்குது. இப்போ தெய்வமே வரம் கொடுத்தாலும் பூசாரி வரம் கொடுக்க மாட்டான்ங்கிற மாதிரி, தெய்வம் வரம் கொடுக்கறதாக இருந்தாலும் அதை தடுத்து நிறுத்துறதுக்கோ அந்த த வரத்தை வாங்கி கொடுக்குறதுக்கோ உங்கள் முன்னோர்கள் தான் முக்கியத்துவம் வாங்குறாங்க. அதனால இனி வரக்கூடிய வ லைவ் வீடியோவில் தயவு செய்து அவங்கவுங்க வீட்டில் இறந்தவங்க இருப்பாங்க, அம்மா அப்பா தாத்தா பாட்டி அந்த குடும்பத்துக்காக வாழ்ந்தவங்க இருப்பாங்க. அவங்களோட அவங்கள பற்றி கேட்டுக்கலாம். அவங்க எப்படி வாழ்ந்தாங்க, அவங்க எப்படி இருந்தாங்க, அந்த குடும்பத்துக்காக வாழ்ந்தாங்களா, குடும்பத்துக்காக வாழலையா, அவங்க ஆன்மா எந்த நிலையில் இருக்குது, இப்போ அந்த ஆன்மா வந்து இந்த குடும்பத்துக்கு என்ன சொல்ல வருது, அந்த குடும்பத்துக்காக என்ன ஏங்கிக்கிட்டு இருக்குது, இல்லை அந்த ஆன்மா இறந்தது அந்த ஆன்மாவுக்கு தெரிய வருதா, இல்லை அந்த ஆன்மாவுக்கு தெரிய வரலையா, அந்த ஆன்மா இந்த குடும்பத்தை அழிக்க நினைக்குதா, இந்த குடும்பத்தை வாழ வைக்குதா அப்படிங்கிறது மொத்தமும் நீங்கள் அந்த ஆன்மாவை மையமாக கொண்டு நீங்கள் கேள்வியெல்லாம் கேட்கலாம். அதே சமயத்தில் அவங்கள பற்றி நீங்கள் கேட்டு அவங்களுடைய நிலைமை எப்படி இருக்குங்கிறதும் தெரிஞ்சுக்கலாம். அவங்களுக்கு செய்ய வேண்டிய கர்ம காரியங்களையும் செய்கிறதுனா செய்யலாம். அதில் சந்தேகமாக இருக்கிறவங்க, விருப்பம் இல்லாதவங்க இதோடைய பிரதிபலத்தை நீங்கள் உணரலாம். அந்த ஆன்மா நமக்கு நல்லது செய்தால் கெட்டது செய்யலாம்னு உணரலாம். அதை நான் முன்கூட்டியே நான் வந்து சொல்லிடுவேன். உங்கள் ஆன்மா உங்களுக்கு நல்லது செய்ய விரும்புது, நல்லது செய்ய விரும்பலை அப்படிங்கிறதையும் முன்கூட்டியே சொல்லிடுவேன். அதே சமயத்தில் வீட்டில் என்னென்னலாம் அசம்பாவங்கள் ஏற்படுதுங்கிறதும் சொல்லுவேன். அதுக்கு மாத்திரம் இல்லை, அந்த ஆன்மானாலேயோ அந்த ஆன்மா சேர்த்து வச்ச சொத்துகளோ அந்த ஆன்மாக்கள் சேர்த்து வைத்த அந்த சொந்த பந்தங்களோ அது என்ன நிலையில் ஆகுது, என்னம்மா ஆக போகுது, அந்த சொத்தோ அந்த சொந்தமோ அடுத்தவங்களுக்கு எப்படி போக போகுது. அதாவது சொந்த பந்தமாக இருந்தாலும் இன்னொருத்தரை திருமணம் பண்ணிட்டு தான் போகிறாங்க. அதே மாதிரி வாங்கி வச்ச சொத்தாக இருந்தாலும் அது இன்னொருத்தர் வாங்கி கொண்டு தான் போகிறாங்க. அதுக்கு இந்த ஆன்மாவுடைய நிலைமை என்ன, அந்த ஆன்மாவுக்கு இது மனசார அதை ஏற்று செயல்படுதா ஒவ்வொருத்தவங்களுக்கும், இல்லை அந்த ஆன்மானால இந்த குடும்பத்துக்கு என்னென்னலாம் சொல்ல வருது அப்படிங்கிறத நீங்கள் வரப்போகிற லைவ் வீடியோவில் நீங்கள் கேட்டுக்கிறலாம் தாராளமாக. அதனால் நான் முன்பதிவு பண்ணுறேன். டேட் வந்து அறிவிக்கப்படும், அது வந்து நீங்கள் பார்த்துக்கிறங்க. அதே மாதிரி இந்த வரப்போகிற இந்த இந்த வரப்போகிற ஆபத்துக்கள் ரெண்டாயிரத்தி இந்த இருபத்தி நாலுலேருந்து இருபத்தஞ்சி வரை வரக்கூடிய ஆபத்துகளை நிறு நிறுத்தக்கூடியதுக்கு நான் ஃப்ரீயாகவே தவங்களை மேற்கொண்டு தவங்களை சொல்லி கொடுக்குறேன். தவங்களை எப்படி கொள்ற தேர் மேற்கொள்கிறது, ரெண்டாவது பஞ்சபூதங்களையும் தனக்குள் எப்படி அடக்கிறது அப்படிங்கிறத சூட்சும ரகசியத்தை சொல்லி கொடுக்குறேன். அதுக்கு வந்து பயிற்சி எடுக்கிறவங்க நிறைய பேர் வர்றாங்க. அமாவாசையில் நான் எத்தனை நாள் வரையும் அங்கே இருக்கேனோ ராமேஸ்வரத்தில், அத்தனை நாள் வரையும் நான் ஃப்ரீயாக பயிற்சி எடுத்து எல்லாருக்குமே நான் சொல்லித்தரேன். ஆண் பெண் யார் வேணாலும் கலந்துக்கலாம். ஆனால் மன உறுதியோடு வந்து கலந்துக்கிறணும். வர்றவங்க முன்பதிவு பண்ணிக்கிறலாம், முன்பதிவு பண்ணி வரலாம். ஹரஹர மகாதேவ், வாழ்க வளமுடன்.